இல்லை, ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னா, டி சிக்ஸ்டீன் படம் பார்த்துட்டு சார் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார். இந்த மாதிரி கார்த்திக் நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருந்தார். ஸோ நான் இமீடியட்டாக ஐ செட் ஓகே சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேராக சந்தித்தோம், நானும் கௌதம் சாரும். ஸோ ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி மெசேஜ் பண்ணியிருந்தார். அசன் ஃபர்ஸ்ட் ஒரு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஒரு ஒன் வீக் அப்புறம் திருப்பி அவரை மீட் பண்ணேன். மீட் பண்ணப்போ Karthik, do have anything in மைண்ட்னா நீங்கள் சொல்லுங்கள், கன்ஃபார்மாக நம்ம வந்து சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சார் அந்த டைமில் நான் எதுவுமே யோசிக்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து புதுசு, நான் வந்து ஒரு இதுதான் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அவர் அவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறதுனால நான் ஐ டென்ட் திங்க் டுவைஸ், நான் இமீடியட்டாக ஓகே சார் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பட் ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா சார், அதுக்கப்புறம் அவரால் கொஞ்சம் பண்ண முடியல, ப்ரொடக்ஷனில் வந்து கொஞ்சம் அவர் பண்ண முடியல. ஸோ ஆமாம் ஆமாம் அதை அது வந்து அவர் இதை கோப்பப் பண்ண முடியல. ஸோ பத்ரி சார் தான் இதுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. அண்ட் அது வந்து சார் யூஸ்வலாக நமக்கு யாராச்சும் பிடிச்சவங்க நமக்கு வந்து ஏதாச்சும் பண்ணாதான் நமக்கு இன்னும் கோவம் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு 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 நார்மலான ஒரு அவுட் பஸ் தான். ஸோ அதை தாண்டி அதை ஒன்றும் கிடையாது. ஸோ இது என்னென்னா, இது விஷயமா சில அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டு இருக்கு கவுன்சிலில். ஸோ அதுக்கு முன்னாடி நான் அதை பற்றி கமெண்ட் பண்ண வேணாம்னு பார்க்குறேன். ஸோ ஜென்ரலாக இதுதான். அனைவருக்கும் வணக்கம். எங்கள் இன்வைட் அக்செப்ட் பண்ணி வந்த எல்லாத்துக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். naragasooran வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எல்லா விதத்துலேயும். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குன்னா அது காரணமாக இருந்த பத்ரி சார், சத்யன் சார் எல்லாத்துக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படம் என்ன இருக்கும்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அண்ட் இந்த படத்தை வந்து நாங்கள் ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் சென்சார் வாங்கிட்டோம். அண்ட் கவுன்சிலும் வந்து அது எங்கள் அதுக்காக எங்களுக்கு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். So in fact Badri sir இதில் ஒர்க் பண்ணுறப்போ வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வந்து இருக்கும் எப்போவுமே. அந்த ஒரு ப்ரொடியூசர் டேரக்டருக்கும் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ட்ரஸ்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட் வந்து பத்ரி சார்ட்ட எனக்கு நல்லாவே இருந்தது. ஸோ அதனால தான் இன்ஃபேக்ட் அடுத்த ப்ராஜெக்ட் நாடக மேடை வந்து நாங்கள் அவங்க பேனரில் தான் பண்ணுறோம், பத்ரி சாரோட பேனரில். அண்ட் naragasooran பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு படம் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து கேஸ்ட் அண்ட் குரூ தான். என்னென்னா ஒரு டேரக்டர் வந்து கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு தான் சொல்லுவாங்க. So my job was just to say no. அது எங்கெங்கே தப்பாக தான் அந்த அங்கே மட்டும் சொன்னதான். மற்றபடி எல்லாருமே வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூ தான் வந்து இதை ஃப்ரண்ட் லைனில் நின்று எடுத்துகிட்டு போனாங்க படத்தை. ஸோ கேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா Arvind Swamy sir and Sandeep bro, Indrajith sir, Aathmika, Shreya ma'am. Shreya மேம்னால இன்னைக்கு வர முடியல, அவங்க லண்டனில் இருக்காங்க. ஷூட் ஷூட்டில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால வர முடியல. பட் இவங்க எல்லாருமே வந்து என்னென்னா, இப்போ நாங்கள் என்டையர் ஃபிலிம் ஊட்டியில் ஷூட் பண்ணோம். ஒரு forty one days last year September sixteen அன்னைக்கு ஆரம்பிச்சு நவம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்து நாங்கள் ஷூட்டை ரேப் அப் பண்ணோம். ஸோ லொக்கேஷன் பார்க்க போகிறப்பவே எங்களுக்கு கொஞ்சம் ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா நார்மலாகவே ஊட்டியில் நைட் டைம் வந்து பயங்கர ஒரு மாதிரி ஷிவரிங் ஷிவரிங்காக இருக்கும் பயங்கரமாக. ஏன்னா டெம்பரேச்சர்ஸ் எல்லாம் சில டைம் ஃபோர் ஃபைவ் அந்த லெவலுக்கு வந்து ட்ராப் ஆகும்.
ஸோ இன்னொரு முக்கியமான படத்தில் ஒரு விஷயம் வந்து நிறைய சீக்வன்சஸ் ரெயினில் இருக்கும். அஸ் இன் கேரக்டர்ஸ் எல்லாம் சோக்கிங் வெட்டாக வந்து அந்த ட்ராவல் பண்ணுற மாதிரி சில ஒரு போர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் நாங்கள் அப்போவே யோசிச்சோம், லொக்கேஷன் பார்க்க போனப்பவே சரி இது நம்ம யூஸ்வலாக நைட் டைமில் பண்ணுறதே கஷ்டம், ப்ளஸ் அந்த ஒரு பப்ளிக் ஏரியாவில் வைல்ட் அனிமல்ஸ் நடமாட்டோம், ப்ளஸ் அந்த ரெயின்லலாம் அது எப்படி நம்ம மே மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் அந்த பயம் எங்களுக்கு சுத்தமாக கிடையாது ஆர்டிஸ்ட் செட்டுக்கு வந்தோடனே. ஏன்னா everyone they were like extremely cooperative. And Arvind Swamy சார்கிட்ட நான் ஃபஸ்ட்டு கதை சொன்ன போனப்போ அவர் நான் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, கார்த்திக் நீங்கள் வந்து எனக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் ஃபார்மேட்டில் பண்ணுங்கள், I'll come and fit into the role அப்படின்னு சொன்னார். Sir, that was like a very big encouragement for me, thank you for that. So அதனால தான் எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து இருந்துச்சு. And in fact the same thing with you know Sandeep brother and Indrajith sir. So Sandeep ப்ரோக்கு வந்து நான் இவர் சொன்ன மாதிரி நான் கோவாக்கு போய் இது பண்ணேன். ஆக்சுவலாக சாரி ப்ரோ, அன்றைக்கி ரொம்ப தொந்தரவு பண்ணேன்னு நினைக்கிறேன். இன் பிட்வீன் ஷூட்ஸ் வந்து நேராக விடிய காலையில் உட்காந்து ஸ்டோரி நரேட் பண்ணோம். ஸோ நான் ஸ்டோரி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் he just told me one thing, Karthik will definitely do the film, I really like the script, I'll definitely do the film அப்படின்னாரு. ஏன்னா அவர் வந்து மேக்ஸிமம் இது வரைக்கும் ஒரு தெலுங்கு மூவிஸ் வந்து பண்ணதுனால ஐ I was a bit சரி அந்த ஒரு சாங்ஸ் வந்து ஏதாச்சும் அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன் லைட்டாக. பட் எந்த ஒரு இதுவுமே அவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணவே கிடையாது. அந்த ஒரு கிரியேட்டிவ் ஃப்ரீடம் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க, லைக் ஆல் the artist. சரி நம்ம இதில் இந்த இடத்துல ஒரு சாங் வைக்கணும், ஆர் எனக்காக இப்படி ஒன்று வைக்கணும் அப்படின்ட்டு கிரியேட்டிவ் சைடில் வந்து அவங்க எந்த ஒரு இன்டர்ஃபியரன்ஸுமே கிடையாது. ஸோ அந்த விதத்தில் வந்து I'm like really blessed. And crew பற்றி பேசணும் அப்படின்னா சுஜித்தனா ஸ்ரீஜித்தனா எல்லாமே வந்து they're like my brothers. So அவங்கள பற்றி புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. டி சிக்ஸ்டீனில் வந்து நாங்கள் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணோம். ஸோ ஆன் டே ஒன்னே வந்து எனக்கு தெரியும் சுஜித் அண்ணா கூட வந்து I like travelling for a very long time அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ naragasooran பொறுத்த வரைக்கும் நாங்கள் பயங்கர க்ளோஸாக ஒர்க் பண்ணோம். The entire technical team, you know right from art director Shivanna, costume Ashok Anna, and stunts Murali master, editor Sreejith Anna, and music director Anna, எல்லாருமே வந்து பயங்கர க்ளோஸாக ஒர்க் பண்ணோம். சரி நம்ம இந்த ஒரு பேட்டர்ன் அண்ட் இந்த ஒரு மூடு தான் கன்வே பண்ண போகிறோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. And big thanks to my direction team, என்னோட அசோசியேட்ஸ் ஜான்னா அண்ட் சிவா, சந்தீப், கார்த்திகேயன், அப்புறம் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்ஷன் அந்த டீமுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஏன்னா டேரக்டராக என் மைண்டில் என்ன ஒரு விஷன் இருந்தாலும் அதை ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணது வந்து இந்த என்டையர் டீம் தான். So big thank you to you guys. And இந்த படத்தோட ட்ரெய்லர் இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணிடுவோம். அண்ட் படம் வந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். அண்ட் உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. So I hope you guys like the film. Thank you.